திருவாரூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கு திமுக வேட்பாளராக பூண்டி கலைவாணன் அறிவிக்கப்பட்ட நிலையில் தனது பரப்புரையை கொரடாச்சேரியில் இன்று தொடங்கியிருக்கிறார். இதுகுறித்து அங்குள்ள நமது செய்தியாளர் இலக்கியாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். இலக்கியா, திமுக வேட்பாளர் பூண்டி கலைவாணன் தனது பரப்புரையை தொடங்கியிருக்கிறார். அங்கு அவருக்கு எந்த அளவிற்கு ஆதரவு இருக்கிறது, விரிவாக பதிவு பண்ணலாம்.
மகேஷ், நேற்றைய தினம் திமுக வேட்பாளராக பூண்டி கலைவாணன் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அவர் அதாவது பூண்டி கலைவாணன் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு முதல் மாவட்ட செயலாளராக பணியாற்றி வருகிறார். இவர் தொடர்ந்து அதாவது 2009 நாடாளுமன்ற தேர்தல், 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், அப்புறம் 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் உள்ளிட்ட தேர்தல்கள் எல்லாம் வந்து தேர்தல் பணிகளில் வந்து ஈடுபட்டிருந்தார். இது மட்டும் இல்லாம அவர் 2006 முதல் 2010 வரையிலான திமுக ஆட்சியில் மாவட்ட ஊராட்சி கவுன்சிலராகவும் பணியாற்றி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைவர் வந்து அதிக வாக்குகள் பெற்றதற்கு அவர் பணியாற்றியதற்கு அவர் பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் கருணாநிதி வந்து அவருக்கு தங்கச் சங்கிலி எல்லாம் அணிவிச்சிருக்காரு. இந்த நிலையில நேற்று தினம் அவர் வந்து திமுக வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கு. இந்த நிலை இன்றைய தினம் அவர் அந்த வேட்பாளர் பணியை தொடங்குறதுக்காக முக்கிய தலைவர்களான அண்ணா, கலைஞர் அவங்களுக்கு மாலை அணிவித்து பிரச்சாரத்தை தொடங்கினார். கொரடாச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய நகர பகுதிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள், வர்த்தக நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒவ்வொரு வீடாக சென்று நேரில் பார்த்து உதயசூரியனுக்கு வாக்களிக்குமாறு அவர் வந்து கேட்டுக்கொண்டார். இது மட்டும் இல்லாம அவங்க வந்து திமுக இது வரைக்கும் செய்த நல்ல பணிகளையும் குறித்தும் இதனால் ஓட்டு போட்டால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என மக்களுக்கு எடுத்து கூறியும் வாக்குகளை சேகரித்து வருகிறார். இவருடனும் வந்து பல்வேறு தொண்டர்களும் சேகரித்து வருகின்றனர். மகேஷ்.